அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகில் நாம் அனைவரும் நோய் மற்றும் பசியின் கொடுமை அல்லது பிடியிலிருந்து நாம் தப்பிக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். அந்த நோயிலிருந்து தப்பிப்பதற்கும் பசியின் கோரப்பிடியிலிருந்து தப்பிப்பதற்கும் வழி என்ன அப்படின்று ஆராய்ந்த பொழுது மன்னார்குடியைச் சேர்ந்த விஞ்ஞானி பொறியியல் ஆய்வாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் தன்னைத்தானே பரிசோதனை செய்து மேலை நாடுகள் அனைத்திற்கும் சென்று பல்வேறு நாட்டு மருத்துவர்கள் மற்றும் அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு அவற்றையெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஒப்பீட்டு ஆய்வு செய்து அதன் விளைவாக உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிற கலையை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி நம்ம உலகத்திற்காக அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அவருடைய சிஷ்யராக இருந்து கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த காமு இனியன் ஐயா அவர்கள் அவரோடு 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்பு கொண்டு நேரடி சிஷ்யனாக இருந்து பயிற்சி எடுத்து தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து அவர் இந்த உணவில்லாமல் வாழும் கலை மற்றும் யோக முறை என்பதை நீர் மருத்துவம் மற்றும் உணவில்லாமல் வாழும் கலை மற்றும் யோக முறை என்ற தலைப்பில் உலகம் முழுக்க தனது சொந்த முயற்சியின் காரணமாக உலக மக்கள் நன்மைக்காக இந்த செய்தியை பரப்பி வருகிறார், பயிற்சி கொடுத்து வருகிறார். அந்த வகையில் நானும் காமு இனியன் ஐயாவிடம் பயிற்சி பெற்று இந்த நீர் மருத்துவத்தை பற்றிய செய்திகளை அறிந்து கொண்டேன். அதன் விளைவாக என்னுடைய அனுபவங்களையும் எனது கருத்துக்களையும் பொதுமக்களாகிய உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த பதிவை நான் தங்களுக்கு வெளியிடுகிறேன். நீர் மருத்துவம், உணவில்லாமல் வாழும் கலை மற்றும் யோக முறை. இதை வெளிக்கொணர்ந்தவர் வெங்கடேசன் ஐயா. இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய நபர் தான் வெங்கடேசன் ஐயா. இவர் தான் இதை ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீர் மருத்துவம் 942 அப்படிங்கிறதுல போனீங்க அப்படின்னாலும் இனியன் ஐயாவோட அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் பெற முடியும். நானும் எனது அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் நீர் மருத்துவம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின் என்னும் குறளை மட்டுமே இங்கு மையமாக வைத்துக்கொண்டு இந்த நீர் மருத்துவம் நான் உங்களுக்கு விளக்க முற்படுகிறேன். மருந்து என்ற ஒன்று இந்த உடலுக்கு தேவையில்லை. அது எப்பொழுது என்றால், நீர் என்ற ஒன்றை, அதாவது அருந்தியது அற்றது போற்றி உண்ணின் எனில், அருந்துதல் என்றால் நீர், அற்றுப்போவது அப்படின்னாக்க இரண்டு விதமாக அற்றுப்போகும். ஒன்று, நம் உடலில் தங்கியுள்ள கழிவுகள், அந்த உடலில் இருக்கக்கூடிய மலக்கழிவுகள் வழியாக இருக்கலாம், அல்லது பெருங்குடலில் இருக்கக்கூடியதாக இருக்கலாம், இரத்தத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆக உடலில் தேங்கியுள்ள அனைத்து கழிவுகளையும் அற்றுப்போகச் செய்வது. அத்தோடு மட்டுமல்லாமல் அருந்திய நீர் எந்த விதமான கழிவுகளையும் விட்டுவிடாமல், நமது உடலில் தங்கிவிடாமல் அல்லது விட்டுவிடாமல் அதையும் அற்றுப்போகச் செய்வது. இந்த இரண்டு விதமாக நீர் வந்துட்டு பணிபுரிகிறது. ஆக மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு, இந்த உடலுக்கு மருந்து தேவையில்லை. அது எப்பொழுது என்றால், நாம் அருந்திய நீர் நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அற்றுப்போகச் செய்வதோடு தானும் எந்த விதமான கழிவுகளையும் விஷங்களையும் விட்டு செல்லாமல் செய்யக்கூடிய பணியை செய்கிறது இந்த நீர். எனவே இந்த நீரை மட்டுமே உட்கொண்டு நம் உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நாம் சிறந்த முறையில் ஆரோக்கியமாக வாழ்நாள் முழுக்க வாழ முடியும். இறப்பு என்ற ஒன்றை இல்லை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நாம் வந்துட்டு அந்த நிலையை எட்ட முடியும் என்பதனை இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நீர் உணவு முறையை எப்படி பயன்படுத்துவது என்றால், காலை முதல் மாலை வரை அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை 40 to 50 milli தண்ணீரை மட்டுமே அருந்த வேண்டும். காலை முதல் மாலை வரை அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை 40 to 50 milli தண்ணீரை மட்டுமே மருந்தாக அருந்த வேண்டும். காற்றை உணவாக உட்கொள்ள வேண்டும். காற்றை உட்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் போய் தனியாக உட்கொள்ள முடியாது. நம்மளோட சுவாசத்தை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துட்டு வருவதை நம்ம உணர்வது, உண்பதை, காற்றை பயன்படுத்துவதை நம்மளுக்கு தெரிய முடியும். அதனால் அந்த காற்றை உணவாகவும் நீரை மருந்தாகவும் உட்கொண்டோம்னாக்க நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னாக்கா உடல் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும். காலை முதல் மாலை வரை வந்துட்டு உட்கொள்கிறோம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஏற்கனவே அதாவது உங்களோட வயது என்னவோ அந்த வயது வரை, இது நாள் வரை இப்போ எனக்கு 52 வயது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, 52 ஆண்டுகளாக பிறந்தது முதல் இன்று வரை நான் வந்துட்டு உண்ட உணவுகள் அனைத்தும் வந்துட்டு கழிவுகளாக விஷங்களாக எனது இரத்தத்திலும் உணவு பாதையிலையும் தங்கியிருக்கும். அந்த உணவு பாதையில் தங்கியிருக்கக்கூடிய இரத்தம் மற்றும் உணவு பாதையில் குடல் வழியாக தங்கியிருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக மாலை ஒரு வேளை மருந்தடிக்கப்படாத காய்கறி மற்றும் கீரைகளை நன்கு வேக வைத்து உங்களுக்கு வேண்டிய வசதிக்கு தகுந்தாப்புல உங்களோட ருசிக்கு தகுந்தாப்புல நல்லா வதக்கி அந்த காய்கறிகளை வந்துட்டு ஒருவேளை உண்டு வர உங்கள் நோய்கள் அனைத்தும் வந்துட்டு குணமாகும். இந்த காய்கறி உணவு உண்பது என்பது நமது உடலுக்கு தேவையான எனர்ஜி, அதாவது சக்தியை கொடுப்பதற்காக அல்ல. நம் உடலில் குடலில் தேங்கியுள்ள, அன்னப்பாதையில் தேங்கியுள்ள, இரத்தத்தில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்காக இந்த வேக வைத்த காய்கறி நாம் உணவாக உட்கொள்கிறோம். இது ஒரு சில மாதங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பயிற்சி எடுத்து நன்கு உடலை சுத்தம் பண்ணிவிட்டால் அந்த காய்கறியும் உங்களுக்கு தேவைப்படாது. காற்றை மட்டுமே உணவாக உட்கொண்டு நீரை மட்டுமே மருந்தாக உட்கொண்டு நீங்கள் வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதனை இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த பயிற்சியை மேற்கொள்வதென்றால் நீங்கள் காமு இனியன் ஐயா அவர்கள் மூலமாகவோ அல்லது வெங்கடேசன் ஐயாவிடம் பயிற்சி பெற்ற அன்பர்கள் மூலமாகவோ அல்லது இனியன் ஐயாவிடம் பயிற்சி பெற்ற அன்பர்கள் மூலமாகவோ நீங்கள் முறையாக பயின்று எந்த விதமான உபாதைகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.